Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் இந்த மாதம் என்ன பண்ணியிருக்கிறாரு? நீ இனி அலைந்து திரிவதில்லை, எரேமியா நாலு ஒன்னின் படி. ஆனா நம்முடைய அலைச்சல்களை ஆண்டவர் மாற்றணும் அப்படின்னா, நம்மளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா, அவருக்கு பிடிக்காத செயல்பாடுகள் ஏழு விதமான காரியங்கள் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல பதினாறுல இருந்து பத்தொன்பது வரையிலும் நம்ம தியானிச்சிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு நம்ம நான்காவது காரியத்தை தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல துராலோசனை பிணைக்கும் இருதயம், அதாவது தீங்கு செய்ய எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிற இருதயத்தை கர்த்தர் வெறுக்கிறார். சகரியா எழுதின புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை முதல் வரியை நான் வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும். அப்போ யாருமே இருதயத்துல தீங்கு நினைக்க கூடாதுங்கிறதுல கர்த்தர் உறுதியா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் வாழ்ந்த நாட்கள்ல யாருக்குமே தீமை செய்ய நினைக்க கூட இல்லை. நம்ம வந்து தீமை செய்வதை காட்டிலும் செய்ய நினைச்சோம் அப்படின்னா பரலோக தேவனுக்கு கண்டிப்பா தெரியும். என்னைக்குமே ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நம்முடைய ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். நான் தீமைக்கு தீமை செய்வேன், எனக்கு வந்து எதுவுமே செய்யல, நான் ஏன் செய்யணும், பேசக்கூடாது, அந்த மாதிரி நினைக்கவும் கூடாது. அவங்க இந்த மாதிரி பேசுனாங்க, நானும் திருப்பி பேசினேன், அந்த மாதிரி நம்ம வந்து நினைச்சோம் அப்படின்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. இன்னைக்கு நம்முடைய அலைச்சல்களை அப்படியே ஆண்டவர் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க. வியாதி நிமித்தம் அலைச்சல், பலவீனத்து நிமித்தம், கவலையின் நிமித்தம், நிம்மதி இல்லாம அலைச்சல், பொருளாதார குறைவு நிமித்தம் அலைச்சல், இந்த மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருக்கும் போது நம்ம ஆசீர்வாதமாவே இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம ஆண்டவர் சொல்றாரு, இதையெல்லாம் நான் வெறுக்கிறேன், இந்த காரியத்தை நீ தூக்கி போட்டுட்டீங்கன்னா உன்னை நான் அலைய விட மாட்டேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என் மகனே மகளேன்னு சொல்லி. அப்போ நம்முடைய அலைச்சல்களை மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வீடியோட தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.